அறிவியலின் நிறம் சிவப்பு உங்களை அன்போடு வரவேற்கிறது. ராபர்ட் ஓப்பன்ஹைமர் அவர்களுடைய வாசகம்தான் இன்றைய முக்கியமான நம்முடைய சொல்வீச்சு. ராபர்ட் ஓப்பன்ஹைமர் ஒரு சோசியலிசவாதி என்பதை அறிந்த பொழுது எனக்கு மகிழ்ச்சியும் அதிர்ச்சியும் ஏற்பட்டது. அவரை பற்றிய அற்புத திரைப்படம் ஒன்றை சமீபத்தில் எடுத்திருக்கிறார்கள். அந்த திரைப்படம் ஆஸ்கார் விருது பெற்ற திரைப்படம். அது மட்டுமல்ல, ராபர்ட் ஓப்பன்ஹைமர் அமெரிக்காவினுடைய மென்ஹாட்டன் திட்டத்தின் மூலம் அணுகுண்டு தயாரிக்கின்ற அந்த பிரம்மாண்ட பணியில் ஈடுபட்டிருந்தார் என்பதை உலகம் அறியும். அந்த மாமனிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அமெரிக்காவின் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தன்னாலான பண உதவி செய்தார் என்பதை காரணம் காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் அவருக்கான முழுமையான பாதுகாப்பை அமெரிக்க அரசாங்கம் விலக்கி கொண்டது. ராபர்ட் ஓப்பன்ஹைமர் சொல்கிறார், I am an optimist. Why? To be frank, I am a socialist என்று அறிவிக்கிறார். இதுதான் இன்றைய சொல்வீச்சு. அன்பு தோழர்களே, அடுத்தபடியாக நாம் இன்றைய சோவியத் புத்தகத்தை அறிமுகம் செய்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மீர் பதிப்பகம் பெருமையோடு வெளியிட்ட அற்புத புத்தகங்களில் ஒன்றுதான் சைபர்நெட்டிக்ஸ் ஆஃப் லிவிங் மேட்டர். இந்த புத்தகத்தை எழுதியவர் I M மார்காவ். I am மார்காவின் இந்த புத்தகம் தற்போதும் இணையத்தில் வாசிக்க கிடைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இந்த நூல் எழுதப்பட்டது என்று வைத்துக்கொண்டால் இந்த நூலில் இருக்கும் ஆச்சரியங்கள் ஒன்னிரண்டு அல்ல. இந்த புத்தகம் இயற்கை, மனிதன் இரண்டையும் குறித்து வருங்காலத்தில் எப்படி நாம் அவற்றை இன்ஃபர்மேஷனாக சேமிக்க இருக்கிறோம் என்பதை நமக்கு அறிவிக்கிறது. இன்ஃபர்மேஷன் என்கிற வார்த்தை இன்றைக்கு மிகவும் பிரபலமானது. இந்த இன்ஃபர்மேஷன் என்கிற வார்த்தையோடு தொடர்புடைய ஒரு விஷயம் உண்டு. இன்று உலகெங்கும் இணையம் இருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஒயர்கள். கடலுக்கு அடியேயும் அந்த ஒயர்களை நாம் போட்டதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இணையம் உலகம் முழுவதும் நமக்கு காண கிடைக்கிறது. இந்த ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள்ஸ் என்பது குறித்து அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே எழுதப்பட்ட அற்புத நூல்தான் சைபர்நெட்டிக்ஸ் ஆஃப் லிவிங் மேட்டர். இந்த புத்தகத்திற்கு அவுச்சின் காவ் என்கிற ஒரு அறிஞர் ஒரு அருமையான ப்ரீஃபேஸ் எழுதியிருக்கிறார். அவர் தன்னுடைய முன்னுரையில் இன்றைய இணையம் எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து ஒரு பேரா மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். நான் இப்போது எழுதி கொண்டிருக்கும் இந்த ஒரு வரி, இந்த வரியை நான் எழுதி கொண்டிருக்கும் பொழுதே பல லட்சம் மைல் கடந்து ஒருவரால் அதை வாசிக்க முடியுமா என்கிற கேள்வி எழுப்பிவிட்டு எதிர்காலத்தில் அப்படித்தான் வாசிப்பார்கள் என்று இணையத்தை குறித்து அன்றைக்கே இந்த புத்தகம் பதிவு செய்திருக்கிறது.
அடுத்து நாம் நுழைய இருப்பது இன்றைய சோவியத் விஞ்ஞானி. இன்றைய நம்முடைய சோவியத் விஞ்ஞானி விளாடிமிர் வெர்னாட்ஸ்கி என்கிற அற்புத அறிஞர். விளாடிமிர் வெர்னாட்ஸ்கி புவி வேதியியலாளர் என்று அழைக்கப்படுபவர். புவியியலையும் வேதியியலையும் இணைத்து புவி வேதியியல் என்கிற ஒரு துறையையே உருவாக்கிய பெருமை வெர்னாட்ஸ்கியை சேரும். வெர்னாட்ஸ்கி உக்ரைன் என்கிற பகுதியில் பிறந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றிலே பிறந்தவர். இந்த மாமனிதர் கதிரியக்க புவியியல் என்பது குறித்த ஆய்வுகளில் ஈடுபட்டு நம்முடைய சூழல் மனிதனால் உருவாக்கப்படுவதில்லை, சூழல்தான் மனிதனை உருவாக்குகிறது என்கிற தத்துவத்தை வெளியிட்டவர். அது மட்டுமல்ல, உயிர்கோளம் என்கிற இவருடைய புத்தகம் மிக பிரபலமானது. உயிர்கோளம் என்று நம்முடைய பூமியை அவர் அழைக்கிறார். முதன் முதலில் உயிர்கோளம் என்று பூமியை அழைத்தது அவர்தான். டார்வினுடைய தத்துவத்தை இரண்டு படிகள் மேலே கொண்டு சென்றவர் வெர்னாட்ஸ்கி. வெர்னாட்ஸ்கி சொல்கிறார், இந்த புவி தன்னுடைய சூழலின் மூலம் உயிர்களை உருவாக்கியது என்று டார்வின் சொல்கிறார். ஆனால் அப்படி ஒரு உயிர் உருவான பிறகு அந்த உயிர்களும் இந்த புவியை மெல்ல மெல்ல உருவாக்கி கொண்டே வந்தன. உயிரும் கோளமும் இணைந்துதான் இன்றைய புவி உருவாகி இருக்கிறது என்கிற ஒரு கோட்பாட்டின் மூலம் டார்வினியத்தை பல படிநிலைகள் மேலே எடுத்துச் சென்ற பெருமை வெர்னாட்ஸ்கி அவர்களை சாரும். இந்த வெர்னாட்ஸ்கி அவர்கள் எட்வர்ட் அர்ஸ்டன் என்கின்ற ஒரு ஆங்கிலேய விஞ்ஞானியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு சந்திக்கிறார். இந்த சந்திப்பின் பொழுது அவர்கள் இடையே நடந்த தீவிரமான விஞ்ஞான உரையாடலை குறித்தே புத்தகங்கள் எழுதப்பட்டுள்ளன. புவியில் பல்வேறு காலங்களில் வாழ்ந்த உயிரினங்கள் குறித்த பட்டியலை முதலில் வெர்னாட்ஸ்கி தான் வெளியிட்டார். இந்த காலம் அந்த காலம் என்று இப்போது பிரிக்கிறோம். அந்த காலத்தில் இந்த உயிரிகள் மட்டும் இருந்தன, இந்த காலத்தில் ஓர் உயிரிகள் இருந்தன என்றெல்லாம் நாம் போடுகின்ற பட்டியலின் அடித்தளம் வெர்னாட்ஸ்கி இடமிருந்து தான் வந்தது. வெர்னாட்ஸ்கி எப்படி இறந்து போனார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஹிட்லர் படையெடுப்பு, தேசியத்தினுடைய மிகப்பெரிய யுத்தம் என்று பேட்ரியாட்டிக் வார் என்று சோவியத்துகள் அதை அழைத்தார்கள். ஹிட்லரிடம் ஆறு லட்சம் பேர் கொண்ட பெரிய படை இருந்தது. சோவியத்துகளிடம் என்ன இருந்தது? சோவியத்துகளிடம் மக்கள் இருந்தார்கள். மக்கள் யுத்தம் என்று சோவியத்துகள் அதை அழைக்கிறார்கள். அந்த யுத்தத்திற்கு உக்ரேனிய பகுதியில் தலைமை ஏற்று தான் உருவாக்கிய பிரம்மாண்ட நூலகத்தில் இராணுவத்தின் தலைமை இடத்தை அமைத்து அந்த போரில் தானும் இறந்து போனார் வெர்னாட்ஸ்கி. அற்புதமாக தன் நாட்டிற்காக உயிர்விட்ட பேரறிஞர் என்று இன்றும் போற்றப்படுபவர் வெர்னாட்ஸ்கி அவர்கள்.
இப்போது நாம் சோவியத் இந்திய ஒப்புமை குறித்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். அதிசயமான ரெண்டு விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். ஒன்று, நம்முடைய நாட்டில் ருச்சிராம் சஹானி என்கிற ஒரு பேரறிஞர். நான் சமீபத்தில் வாசித்த மிக சிறந்த புத்தகங்களில் ஒன்று ஸ்டாலின்ஸ் கிரேட் சயின்ஸ் என்கிற புத்தகம். ஸ்டாலின் ரஷ்யாவினுடைய அதிபராக இருந்த பொழுது, சோவியத்துகளின் தலைவராக இருந்த பொழுது அங்கே இயற்பியல் எப்படியெல்லாம் வளர்ந்தது என்பதை குறித்து இந்த புத்தகம் பேசுகிறது. ஸ்டாலின் அறிவியலாளர்களை எப்படி நடத்தினார், அவர் விஞ்ஞானிகளோடு எப்படி அளவலாவி அவர்களுடைய உலகத்திற்குள் இருந்தார் என்பதை இந்த புத்தகம் அழகாக விவரிக்கிறது. இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கும் ஒரே இந்திய விஞ்ஞானியின் பெயர்தான் ருச்சிராம் சஹானி. இந்த ருச்சிராம் சஹானி அவர்கள் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர், அறிவியல் அறிஞர். ரூதர்ஃபோர்டினுடைய ஆய்வகத்திற்கு சென்று ஆன்டிமனி பிஸ்மத் என்கின்ற இரண்டு வேதிப்பொருள்களையும் தனித்தெடுத்தவர். இரண்டும் ஒன்று போலவே இருக்கும், ஆனால் இரண்டும் வேறு வேறு என்று உலகிற்கு முதலில் அறிவித்தவர் ருச்சிராம் சஹானி அவர்கள். இந்த ருச்சிராம் சஹானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதிலே ஸ்டாலினை சந்திக்கிறார். ஸ்டாலினை சந்திக்க அவர் போன பொழுது அங்கே மாஸ்கோவில் அழகான ஒரு இடத்தில் பல விஞ்ஞானிகள் கூடியிருந்த அந்த கூட்டத்தில் ஸ்டாலின் கலந்து கொள்ள வந்திருந்தார். அந்த கூட்டத்தின் இடையே அந்த பிரம்மாண்ட கட்டிடத்தின் நூலகத்திற்கு சென்ற ஸ்டாலின் ஒரு நூலை தேடிக்கொண்டிருக்கிறார். அப்போது ருச்சிராம் சஹானி அங்கே போகிறார். அப்போது சஹானி ஸ்டாலினிடம் சொல்கிறார், நீங்கள் தேடும் புத்தகத்தின் இரண்டாம் பாகத்தை நான் படித்து விட்டேன் என்று சொல்கின்றார். இந்த உரையாடலை நமக்காக பதிவு செய்தவர் யார்? இந்த உரையாடலை நமக்கு அறிவித்து ருச்சிராம் சஹானி என்கிற ஒரு பெயரை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள். அவருடைய அற்புதமான மூணு பேரா அறிவியல் என்கின்ற கட்டுரையின் ஒரு பகுதியில்தான் உங்களுக்கு சஹானியை தெரியுமா என்று அழகாக அவர் எழுதியிருக்கிறார். ஊர் ஊராக சென்று பஞ்சாபில் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக அற்புதமான அறிவியல் கூட்டங்களை நடத்திய அந்த சஹானி ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார். இந்தியாவுக்கும் சோவியத்களுக்குமான உறவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே தொடங்கிவிட்டது என்பதற்கு இதுவே சாட்சி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.